நான் இப்போ ஒரு vastu பார்க்க போறேன், இல்லை ஒரு கிளைண்ட்டை ஒரு ஹோட்டலில் மீட் பண்ண போறேன்னா அவர் உட்காந்துருக்க பொசிஷன்ல கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வீட்டில் என்ன பாதிப்புன்னு. ஒரு அதுல பெரிய உலக அதிசயம்லாம் கிடையாது. இதுலயே இருக்கணும். ஒரு சாதாரண வடை சாப்பிட்றதுக்கும் சாம்பார் வடை சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம். ஏன்னா சாம்பார் அதெல்லாம் ஆயிடுது, ஊறி போச்சு. அப்போ வாஸ்துவோடய உங்களுடைய எண்ணம், சதை, நரம்பு, நாடி எல்லாம் ஊறி அதுலயே டிராவல் பண்ணும்போது ஒருத்தர் உட்காரும் போதே கண்டுபிடிச்சிடலாம். எப்படி ஒரு மனிதன் இல்லாததை தேடி பயணம் செய்கின்றானோ அதே மாதிரி தனக்குள்ள என்ன இல்லையோ அதெல்லாம் பண்றான், வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பான். ஒருத்தனுடைய செயல், சிந்தனை, பேச்செல்லாம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவனுக்குள்ள என்ன இல்லைன்றதை கண்டுபிடிச்சிடலாம், என்ன இருக்குதுன்றதையும் கண்டுபிடிச்சிடலாம். இருக்கிறத பண்ண மாட்டான் வெளியே. தொலைநோக்கு சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் இந்த பிரச்சனைக்கு பின்னாலே என்ன பின்விளைவு இருக்கிறதோ அதை உணரக்கூடிய சக்தி உள்ளவன் தான் என்ன பண்ணுவான், காம்ப்ரமைஸ் பண்ணுவான். ஏ என்ன ஆனா பரவாயில்ல வரத்தை பார்த்துக்கலாம் அப்படின்ற முற்போக்கு சிந்தனை இல்லாதவன் என்ன பண்ணுவான், அடிச்சுட்டு வரத்தை பார்ப்பான். அப்போ எடுத்த உடனே முற்போக்கு சிந்தனை இல்லாமல் ஒருத்தன் அடிக்கிறான்னா அவன் வீடு வடமேற்கு ஃபால்ட்டு. ஒரு டியூக் பைக்கோ என்எஸ் டூ ஹண்ட்ரடோ ஏதோ ஒரு பைக், அதாவது ஒரு வண்டி டிராவல் பண்றதுக்கு சாதாரணமா இல்லாம அது ஒரு ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சத்தை தாண்டி ஒரு பையன் இளம் வயதில் பைக் வச்சிருக்கான்னா அவனை கூப்பிட்டு தம்பி உங்க அப்பாவுக்கும் உனக்கும் உறவு எப்படி இருக்குன்னு கேளுங்க. ஒண்ணு அப்பா இல்லைன்னுவான், அப்பா அப்பனுக்கு எனக்கும் செட் ஆகாதுன்னுவான். ஏன்னா அவன் தாழ்வு மனப்பான்மையின் வெளிப்பாடு தானே அது. உண்மையிலே தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருக்கிறவன் தான் என்ன பண்ணுவான்னா அதிகமா நெஞ்ச நிமித்தி நடப்பான், கால் மேல கால் போட்டு உட்காருவான். ஏன்? அவனுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை என்ன பண்ணுது, அது இல்லை இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்காக முயற்சிக்குது. என்ன பண்ணுது? ஒருத்தர் உட்காந்துன்னு இருக்காரு, நான் இப்போ ஒரு vastu பார்க்க போறேன், இல்லை ஒரு கிளைண்ட்டை ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ண போறேன்னா அவர் உட்காந்துருக்க பொசிஷன்ல கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வீட்டுல என்ன பாதிப்புன்னு. ஒரு அதுல பெரிய உலக அதிசயம்லாம் கிடையாது. இதுலயே இருக்கணும். ஒரு சாதாரண வடை சாப்பிட்றதுக்கும் சாம்பார் வடை சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம். ஏன்னா சாம்பார் அதெல்லாம் ஆயிடுது, ஊறி போச்சு. அப்போ வாஸ்துவோடய உங்களுடைய எண்ணம், சதை, நரம்பு, நாடி எல்லாம் ஊறி அதுலயே டிராவல் பண்ணும்போது ஒருத்தர் உட்காரும் போதே கண்டுபிடிச்சிடலாம் அவனுக்குடைய தாழ்வு மனப்பான்மை. இது வேற சண்டையில நான் அவனை அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொல்றான்ல, உண்மையில அவனை ஒரு சண்டை கூடுவாங்க, சண்டை செய்ய மாட்டான். சண்டை செய்ய மாட்டாமா? ஆஹா, நீங்க சுட்டுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய. உண்மையான வீரன் தான் வீரன் வீரன் என்று என்ன பண்ணிக்க மாட்டான், காட்டிக்க மாட்டான். இல்லாததான் நம்ம தேடி போறோம். நம்ம எதை நோக்கி போறோம்? தொலைத்ததை நோக்கி.
நம்ம தொலைத்ததை நோக்கி என்ன பண்றோம்? பயணம் செய்யறோம். இல்லாத இதை நோக்கி எப்படி நாம் பயணம் செய்கின்றோமோ அதே மாதிரி நமக்குள்ள என்ன இல்லையோ அதை தான் நம்ம என்ன பண்றோம்? வெளிப்படுத்துறோம். உண்மையிலே வீரன் உள்ள ஒருத்தன் எப்பவுமே சண்டையில காம்ப்ரமைஸ் பண்ணுவாமா. எப்பவுமே சண்டையில தவிர்க்கவே முடியாதுன்ற பட்சத்துலதான் அவனுடைய வீரத்தை காட்டுவான். என்ன பண்ணுவான்? வீரத்தை உண்மையில கோதை என்ன பண்ணுவானா, சின்ன சண்டையில கூட வா அவன் போய் அவனை அடிக்கலாம் கூப்பிடுவான். என்ன பண்ணுவான்? வா அவனை அடிக்கலாம், அவங்களோட அது அப்படின்னு ஒருத்தன் கூப்பிடுறனாலே அவனுக்கு என்ன பாதிப்பு? கிழக்கு பாதிப்பு. ஏன்னா அவன் தன் வீரன் என்று காற்றிக்கொள்ள என்ன பண்றான்? முயற்சி செய்யறான். அப்படின்னாலே அங்க என்ன இல்லைன்னு அர்த்தம்? வீரம் இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? புரியுதாம்மா? அதிகமா மேக்கப் போட்டுக்கிறாங்க. தன்னை நாலு முறை கண்ணாடியில பார்த்துட்டு தான் வெளியே வர்றாங்க. அவங்களுக்குள்ள என்ன இல்லை? தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதுனால தான் மேக்கப் போடுறாங்க. அவங்களுக்குள்ள என்ன இல்லை அப்படின்னா, தான் அழகா இல்லை என்பதை அவர்கள் ஆழ் மனசுக்கு தெரியும். ஆனா நான் அப்படி இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு காட்டிக்க என்ன பண்றாங்க? முயற்சி செய்யறாங்க. எப்படி ஒரு மனிதன் இல்லாததை தேடி பயணம் செய்கின்றானோ அதே மாதிரி தனக்குள்ள என்ன இல்லையோ அதெல்லாம் பண்றான், வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பான். ஒருத்தனுடைய செயல், சிந்தனை, பேச்செல்லாம் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவனுக்குள்ள என்ன இல்லைன்றதை கண்டுபிடிச்சிடலாம், என்ன இருக்குதுன்றதையும் கண்டுபிடிச்சிடலாம். இருக்கிறத பண்ண மாட்டான் வெளியே. இப்போ ரெண்டு பேர் இருக்கிறான், ஒரு பிரச்சனைங்க, அடி இப்போ சம்பந்தமே இல்லாத ரோட்ல ஒருத்தவன் அடிபட்டு கிடக்குறான். ஒரு டூ வீலர் போய் இடிச்சிட்டான்னு வைங்க, இன்னொருத்தன் அந்த வழி கிராஸ் பண்ணுவான். தூக்கி விட்டுட்டு தண்ணி வாங்கி கொடுத்து அவனை வந்து கிளினிக் கூட்டு போய் விட்டுட்டானா அவன் ஒரு கேரக்டர். யாரா இவன் யாருன்னே தெரியாது, யாரா ஆயிடுச்சு அந்த ஆட்டோவா, அந்த ஆட்டோ டிரைவர் போய் சம்மந்தமே இல்லாத அடிப்பான். ஆனா ஆட்டோ மேல தப்பு இருக்காது. அவன் யாரு? தன் வீரன் என்று காட்டிக்கொள்ள முயற்சி செய்யறான். அப்ப அவன் யாரு? கிழக்கு பாதிக்கப்பட்டவன். எப்பவுமே ஒரு வீரன் ஒரு பிரச்சனையிலே சமாதானம் மட்டுமே பேசி காம்ப்ரமைஸ் பண்றான் அப்படின்னா, ஒருத்தன் சண்டையில காம்ப்ரமைஸ் தான் பேசுறான் அப்படின்னா அவன் யாரு? உண்மையான வீரன். அவன் மனசு வச்சா அந்த பிரச்சனையை சுக்குநூறா ஆக்க முடியும், ஆனா ஆக்க மாட்டான். என்ன பண்ண மாட்டான்? எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போக முடியும். அவனுக்கு கிட்ட பல ஆட்கள் இருக்கலாம், பல கான்டாக்ட் இருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா காம்ப்ரமைஸ் தான் பேசுவான். அவன் தான் உண்மையிலே வீரன். எடுத்த உடனே அடிக்கிறேன், எடுத்த உடனே அவன் குத்துற வெட்டுறேன்னா அவனுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகமா இருக்கிறதுனால, நான் தாழ்வு மனப்பான்மை, நான் கோழை அல்ல, அவன் அவன் பண்றதெல்லாம் எப்படி தெரியுமா, நான் கோழை அல்ல, கோழை அல்ல, கோழை அல்ல என்ற காமிக்கிறதுக்காகவே தன் வீரத்தை வெளிப்படுத்த முயற்சிக்கிறான். இதுதான் முக்கியமா நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். காம்ப்ரமைஸ் ஒருத்தவன் பண்றான், காம்ப்ரமைஸ் மட்டும் பண்றான், சண்டையில சண்டை போடல. காம்ப்ரமைஸ் யார் பண்ணுவான்? தொலைநோக்கு சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும். இந்த பிரச்சனைக்கு பின்னாலே என்ன பின்விளைவு இருக்கிறதோ அதை உணரக்கூடிய சக்தி உள்ளவன் தான் என்ன பண்ணுவான்? காம்ப்ரமைஸ் பண்ணுவான். ஏ என்ன ஆனா பரவாயில்ல, வரத்தை பார்த்துக்கலாம் அப்படின்ற முற்போக்கு சிந்தனை இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அடிச்சுட்டு வரத்தை பார்ப்பான். அப்போ எடுத்த உடனே முற்போக்கு சிந்தனை இல்லாமல் ஒருத்தன் அடிக்கிறான்னா அவன் வீடு வடமேற்கு ஃபால்ட்டு, கிழக்கு ரெண்டு பேருக்குமே கிழக்கு ஃபால்ட்டு. காம்ப்ரமைஸ் பண்றவனுக்கும் கிழக்கு ஃபால்ட்டு, எடுத்த உடனே போய் இன்னொருத்தன் அடிக்கிறவனுக்கும் கிழக்கு ஃபால்ட்டு. இதுல காம்ப்ரமைஸ் மட்டும் பண்றான்னா அவன் வீட்டுல ஈஸ்ட் பாதிப்பு. ஈஸ்ட் பாதித்து வடமேற்கும் சேர்ந்து பாதித்திருந்தால் அடிச்சுட்டு பிரச்சனை ஆரம்பிக்கும். ஏன்னா மனசு கெட்டு போச்சுன்னா தான் என்ன பண்ணுவோம்? தப்பான செயலை செய்வோம். மனசு மனசு நல்லா இருக்கிறவன் தவறான செயல் செய்வானா?
காம்ப்ரமைஸ் பண்றவங்களுக்கு புத்தி வேலை செய்யும்.
புத்தி வேலை செய்யுது. காம்ப்ரமைஸ் பண்றவங்க என்ன வேலை செய்யுது? புத்தி வேலை செய்யணும்னா அப்ப புத்தி எங்க மூளை வேலை செய்யணும்னா அவங்க வீட்டுல என்ன பாதிப்பு இருக்கணும்? ஈஸ்ட் பாதிப்பு இருக்கணும். மனசு வேலை செய்யறவனுக்கு வடமேற்கு பாதிப்பு இருக்கும். புரியுதுங்களா? அப்போ மனசு வேலை செய்யறவன் ஏன் வந்து தான் வீரன் என்று காட்டிக் கொள்கிறான் என்றால் அவன் வீட்டுல கிழக்கு அடைப்பட்டிருக்கும், கிழக்கு ஃபால்ட் இருக்கும், வடகிழக்கு ஃபால்ட் இருக்கும். அவங்க சூரியன் பாதிக்கப்பட்டதுனால் நான் கோழை அல்ல, நானும் வீரன் தான் என்று காட்டிக்கொள்ள அங்க முற்பட்டு பாதிச்சேன்.